TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. வாடிக்கையாளர் முன்னிலையிலே அரைச்சு கொடுக்கறாங்க. பதினாறு வகையான தரமான எண்ணெய் வகைகள் கிடைக்குதுங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விக்கிறாங்கங்க. நாட்டு பருப்புக, சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள் கிடைக்குதுங்க. நேர்ல போயும் வாங்கிக்கலாம், அஞ்சல் வழியாவும் வாங்கிக்கலாங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
பெருங்காற்றாய் வீசி பேரிடியாய் இடித்து பெரும் புயலாய் பெய்த மழைக்கு பிறகு சாரல் மழையாக பொழிய நான். அறமே இல்லாத நாட்டில் அறமே இல்லாத நாட்டில் அறவழியிலே நின்று அறவழியில் நடந்து உலகத்தின் அறநூல்கள் அனைத்தும் விட தமிழகத்தில் எழுதிய அறநூல்கள் பல மடங்கு அதன் வழியே நடந்து அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதா? மக்களிடம் அறத்தை கெடுத்த திராவிட ஆட்சிகளை இருந்து திருப்பி அறவழியில் நடத்தி தமிழகத்தை உலகத்தின் ஆட்சி அன்பு கருணை சீவகாருண்யம் கொண்டு வள்ளலார் வழியில் நடக்க மாற்ற முடியாதா என்று ஏங்கி தவித்த பெ. மணியரசன் ஐயா. பல போராட்டங்களில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது பல பேர் இந்த போராட்டங்களை பார்த்து, நான் பொதுவாக போரா போராட்டங்களை கலந்து கொண்டாலும் முன்னாடி நின்று இவர்களுடன் புகைப்பிடிப்பு எடுப்பதையோ வேறு நிகழ்வுகளில் தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள விருப்பம் இல்லாமல் அங்கு சூழ்நிலை எப்படி இருக்கிறது, எந்த மாதிரி மக்கள் பேசுகிறார்கள், எந்த மாதிரியான சிந்தனை இருக்கிறது, அவர்களுடைய சிந்தனை ஓட்டம் எவ்வாறெல்லாம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ள வருபவனைப் போலவே பெரும்பாலான நேரங்களில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் ஐயாவுக்கு நடத்திய போராட்டங்களில் நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் வேலை வெட்டி இல்லையா, ஏதோ ஒன்று நினைச்சு போராட்டம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரும்பாலான மக்களோட தான் இருக்கு.
அப்படி இருந்தும் தெரிந்தும் நிறைய பேருக்கு இன்னும் தமிழ் தேசிய அரசியலில் இருப்பவர்கள் கூட இந்த போராட்டங்களின் மூலமாக, இந்த கருத்தரங்களின் மூலமாக இந்த தமிழ் தேசிய பேரியக்கம் கண்டது என்ன, வெற்றி கண்டது என்ன என்பது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. கடந்த வாரம் தமிழர் வணிகர் சங்க நிகழ்வுகளில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு தலைவராக இருப்பவர் வந்திருக்கிறார். அப்ப இந்த நிகழ்வை பற்றி பேசும் பொழுது இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும், நிறைய கூட்டம் வரணுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார். அப்ப இதை நாங்கள்லாம் கலந்துட்டு இருக்கோம், நீங்கள் தான் வரல, நீங்கள் அவசியம் இது போன்ற கூட்டங்களுக்கெல்லாம் வரணும், கலந்துக்கணும். கலந்தாதான் நம்ம வந்து ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்க முடியும். அதன் மூலமாக அன்பும் கருணையும் சீவகாருண்யம் கொண்டு தமிழ் ஆட்சி நடத்தும். இப்பொழுது கூட்டம் குறைவாக இருப்பதனால் இவர்களுக்கு என்ன வெற்றி கோட்டை தொட்டார்கள் என்பது தெரியாது. ஒரு கூட்டத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஒசூரில் டாடா மின்னணு தொழிற்சாலையில் போராட்டம், தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. நேராக வடநாட்டிலிருந்து ஒரு முழு ரயில் வந்து வேலையாட்களை இறக்குமதி செய்கிறது. இந்த அரசாங்கம் வேலை வாய்ப்பை கொடுக்கும் பொழுது கொடுக்கறதுக்காக நீர், மின்சாரம் எல்லாமே இலவசமாகவும் சலுகையாகவும் விளைநிலத்தை, தமிழுடைய நிலத்தை பறித்து தாரை வார்த்து தமிழ் குழந்தைகளுக்கு, தமிழ் இந்த தமிழ்நாட்டில் கற்ற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கியது. அதை எதிர்த்து ஐயா அவர்கள் ஒரு பெரும் போராட்டத்தை செய்தார்கள். செய்ததின் பலன் என்ன? இதே தான் அங்கே இருக்கிற கொஞ்சம் பேர் வந்து இந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஊரில் அதற்கு பிறகு பெரிய எழுச்சி ஏற்பட்டது. அங்கிருந்த மக்கள் எல்லாரும் புரிந்து கொண்டார்கள், நம்மிடம் நிலத்தை பறித்து நம் குழந்தையை அகதியாக்குகிறார்கள் என்று. இது போலதான் தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள் இங்கு நடந்திருக்குது. அதற்கு இவர்கள் சிறிய போராட்டமாக இருந்தாலும் அரசாங்கத்தின் காதுகளில் எடுத்து போய் அரசாங்கம் செய்யலைனா கூட அந்த போராட்டத்தை கண்டு மிரண்டு டாடா நிறுவனம் நாங்கள் இனிமேல் இங்கிருக்கிறவர்களை வேலைக்கு பணியேற்றுகிறோம் என்று உறுதிமொழி கொடுத்தார். அப்ப அறமே இல்லாத தேசத்தில், அறமே இல்லாத நாட்டில், இந்திய ஒன்றியமானாலும் சரி தமிழ்நாடானாலும் சரி அறமே இல்லை. நாங்கள் தமிழ் வளர்த்தோம், தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை ஆட்சி மன்றமாக்கினோம் எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணா கூட நடந்தது என்ன? நான் படிக்கும் பொழுது த இருந்த தமிழ் என்ன, இன்று என்ன தமிழ் இருக்கிறது? ஒரு குழந்தைகளுக்கு கூட ஒரு விடுத விடுமுறை விண்ணப்ப கடித விண்ணப்பம் கேட்டு ஒரு கடிதம் எழுதுவது கூட தமிழிலும் தெரியவில்லை, ஆங்கிலத்திலும் தெரியவில்லை. யாரை உருவாக்கினீர்கள் நீங்கள்? வேலைக்காரர்கள். என் பையன் அமெரிக்கால வேலை செய்யறான், என் பையன் கனடால வேலை செய்யறான், என் பையன் ஜெர்மனியில வேலை செய்யறான். என்ன தொழிலதிபரானா, நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தானா, நாலு பேருக்கு நல்லது செஞ்சானா? இல்லை, பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கும் சோறு போடாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள். இதை ஆரியத்திலிருந்தே உதாரணம் எடுத்துக்கலாம்.
அர்த்த சாஸ்திரத்தில் சாணக்கியிடம் ஒரு எளிமையான கேள்வி வைக்கப்படுது. பெரிய கேள்வி எல்லாம் இல்லை. ஒரு மனிதன் ஆனந்தமானவனா அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அவர் பயங்கரமா சிந்திச்சு ரொம்ப நேரமெல்லாம் எடுத்து பல ஆயிரம் வார்த்தை விஷயம் ஒரு புத்தகமெல்லாம் எழுதலை, எளிமையா சொல்லிட்டார். பிறந்த இடத்திலேயே வாழ்ந்து மடிகிறவன் ஆனந்தமான மனிதன் அப்படின்னு. இங்கு வேலை வாய்ப்புகளை எல்லாம் பலருக்கு வணிகத்தை எல்லாம் தாரை வார்த்துக்கிட்டு இங்கு இயற்கை வள இயற்கை வளங்களை எல்லாம் தாரை வார்த்து வடநாட்டானுக்கு எல்லாம் செய்து முடித்து விட்டு நாங்கள் கல்வி மூலமாக இந்த சமுதாயத்தை முன்னேற்றி விட்டோம். கனடாவில் வேலை செய்கிறோம், அமெரிக்காவில் வேலை செய்கிறோம், ஜெர்மனியில் வேலை செய்கிறோம், என்னையா வேலை செஞ்ச என்னத்தை நீங்கள் முன்னேற்றிட்டு? எத்தனை ஆயிரம் கோயில்கள், ஒரு கோயில் கட்டுவதற்கு இன்னைக்கு சுண்ணாம்படிக்க கூட உங்ககிட்ட காசு இல்லை. தமிழரிடத்தில் கையேந்தி பிச்சை எடுத்து நின்றிருக்கிறீர்கள். நீங்க என்ன வளர்ச்சி? கல்வி கற்றுக் கொடுத்துட்டோம், நான் கல்வி கற்றுக் கொடுத்துட்டோம். என்னையா கல்வி கற்றுக் கொடுத்துட்டீங்க? ஒரு கல்வியும் உங்களால் கற்றுக் கொடுக்க முடியல. லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள், ஒரு ஓலைச்சுவடி வந்து எழுதணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள பனை ஓலைகள் அகலம் இல்லாதவைகள், அகலம் குறைவானவை, உயரம் குறைவானவை. அதற்காக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தாய்லாந்து நாட்டில் போய் ஒரு ஓலையை வெட்டி போட்டு கடல் நீரோட்டத்தை கண்டுபிடித்து அந்த ஓலையை வந்து கடல்ல போடுறாங்க. நாலு மாசம் கழிச்சு ராமேஸ்வரம் வருது. நாலு மாசம் கழிச்சு வந்ததை எடுத்து ஓலைச்சுவடிகளில் அத்தனை நூல்கள், அத்தனை விஷயங்கள், ஆயகலைகள் அறுபத்தெட்டையும் எழுதுகிறார்கள். இந்த ஓலைச்சுவடிக்கு ஆயுட்காலங்கிறது முன்னூறுல இருந்து நானூறு வருடங்கள். அதற்கு பிறகு நீங்க வந்து அதை யாரோ ஒருத்தர் எழுதி மாத்தி வைக்கணும். இப்படி இருந்த எழுத்து கல்வி கற்ற சமுதாயத்தை நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்த அப்படின்னு சொல்லி ஒரு விண்ணப்பம், விடுமுறை விண்ணப்பம் கூட கேட்டு எழுத தெரியாத ஒரு சமுதாயம் ஒற்றை ஆட்சியில் இருந்தால் என்ன, கூட்டணி ஆட்சியில் இருந்தால் என்ன, எந்த யார் ஆண்டால் என்ன, இது ஒரு அரசாட்சியா அப்படின்னா அரசாட்சியா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர்கள் எதுவுமே மக்களுக்காக செய்யறதில்ல, ஒண்ணுமே இல்லை. இந்த தமிழ்நாட்டுல மக்கள்ல ரொம்ப எளிமையான துறை வந்து போக்குவரத்து துறையும் தீயணைப்பு துறையும் தான். இந்த அரசு போக்குவரத்து துறையில பணியாற்றினாங்க. அவங்க கிட்ட இருந்தே புடுங்கின பண்டு ஓ பணி ஓய்வு நிரந்தர பணம், வேலை பணி ஓய்வுல நின்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட இருந்து பிடிச்ச தொகையை அவங்களுக்கு மொத்தமாக கொடுப்பாங்க. அதை ஒரு ஏழாயிரம் கோடி எடுத்து ஆட்டை போட்டாங்க ஏடிஎம்கே ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது. அதை கேட்டு இவர்கள் பாதி பேர் வேலை செய்கிற கண்டக்டர் டிரைவர்களை ஓட்டுநர் நடத்துறலாம் பாதி பேர் செத்தே போயிட்டான். தன் குழந்தைக்கு வாங்கின கடனை அடைக்கல, படிக்க வாங்கின கடனை அடைக்க முடியல, கல்யாணத்துக்கு வாங்கின கடனை அடைக்க முடியல, வீட்டுக்கு வாங்கின கடனை அடைக்க முடியல. நான் அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் பண்ணித்தரேன், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு இந்த மக்கள் போராடும் போது உச்ச நீதிமன்றம் போய் கோர்ட்டில் போய் தடை வாங்கிட்டு வராங்க. இந்த ஆட்சி ஒற்றை ஆட்சியா இருந்தா என்ன, பல பேர் கருத்துக்களை எம்பி எம்எல்ஏவோட கருத்துக்களை கொண்ட ஆட்சியா இருந்தாங்க. இது வந்து சனநாயக நாடே இல்லை, சனநாயகத்திற்கான ஆட்சியே இல்லை. உதாரணத்திற்கு மோடி வந்து தட்டு தடுப்பூசி கட்டாயமா போடணுங்கிறாரு. ஏன் இவர் ஆரியம் தானே, ஆரிய வைத்தியம் வந்து நல்லதான ஆயுர்வேதம் இருக்கிறது, ஆயுர்வேதத்தின் மூலமாக இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியாதா அப்படின்னா முடியும். ஆனா அவருக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு குஜராத்தியோ ஒரு மார்வாடியோ ஒரு தொழிலில் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எத்தனை பேர் வேணால் நாசமாக போகலாம், செத்து போகலாம், எதுவுமே ஆட்சியாளருக்கு தெரியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கட்டாய தடுப்பூசின்னு கொண்டு வந்துட்டாங்க. கட்டாய தடுப்பூசிக்கு எதிராகவும் தமிழ் தேசிய பேரியக்கம் போராடியது. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்களும் அன்றைய நீதிமன்றமும் அதை காதில் வாங்காமல் கட்டாய தடுப்பூசி எல்லாத்துக்கும் போட்டதுக்கப்புறம் விருப்பம் இருக்கவங்களுக்கு போட்டால் போதும்னு சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் அறமுள்ள நாட்டில் மேற்கத்திய நாடுகளில் தடுப்பூசி போட்டதுனால என்னென்ன பின்விளைவுகள் வந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சு சொல்றாங்க. சொல்லும் பொழுது இவர்கள் அதை காதுல வாங்கல, இதுக்கு மறுபடியும் வழக்கு தொடுக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, அந்த மாதிரியான இந்திய நாட்டில் எங்களுக்கு யாருமே வரல. கட்டாய தடுப்பூசிக்கு பிறகு முப்பது வயது, இருபத்தைந்து வயது, இருபது வயது பானிபூரி தின்ற பெண் தின்ற பெண் மரணம், புரோட்டா தின்ற பெண் மரணம். இதுக்கு முன்னாடி உலக வரலாறுலேயே இந்த மாதிரி மரணங்கள்லாம் கேள்விப்பட்டதில்லை. அப்ப இது ஒற்றை ஆட்சியா இருந்தா என்ன, கூட்டுமுறை ஆட்சியா இருந்தா என்ன, இவங்க வந்து ஆட்சியாளர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கார்பரேட்டுக்காக ஆட்சி நடத்துகிறார்கள், இதற்காக ஐஏஎஸ் நியமிக்கப்படுகிறார்கள். அப்ப மாற்றம் எங்கிருந்து உருவாகணும் அப்படின்னா, இந்த ஆட்சி முறையும் தேர்தல் முறையும் இரண்டுமே மாற வேண்டும். ஒரு கோடி ஓட்டு இருக்கு அப்படின்னா ஐம்பத்தெட்டு சதவீதம் அறுபது சதவீதம் சராசரியாக ஓட்டு விழுகிறது. அதை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற கட்சி வெறும் இருபது சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் மற்ற கூட்டணி கட்சிகளின் ஆதரவுன்னு ஆட்சி. நூத்துக்கு எழுபத்தஞ்சு பேர் எதிராக இருக்கும் பொழுது இருபத்தஞ்சு பேர் ஆதரவு பெற்றவன் எழுபத்தஞ்சு நூறு சதவீத மக்களை மாறுறான். இது எப்படி ஒரு ஜனநாயகமான ஆட்சி முறையாகும்? சுதந்திரம் வாங்கி இத்தனை வருடமாச்சு, இந்த ஆட்சி முறை மாற்றத்தை பண்ண வேண்டாம். இப்பவும் நான் சொல்றேன், இத்தனை கட்சிகளும் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட கட்சிகளும் சரி, மத்தியில் உள்ள காங்கிரஸ் பிஜேபி ஆனாலும் சரி, தங்கள் சின்னத்தை தூக்கி வீசிட்டு கட்சி கொள்கைகளை சொல்லி நீங்க தேர்தலில் நின்னீங்கன்னா ஒருத்தர் கூட டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் கொள்கையே கிடையாது. கொள்கையே வந்து பெரிய பெரிய வணிக நிறுவனங்களுக்கு ஆக நீங்கள் வந்து ஒரு திட்டம் தீட்டுவது, அதன் மூலமாக பெருவணிகங்கள் லாபம் அடைவது, அதன் மூலமாக நீங்கள் ஒரு தொகையை பெற்று ஆட்சி செய்வது, இதுதான் இங்க ஒரு சுழற்சி நடந்துட்டு இருக்குது. ஆனா தமிழகத்துல மட்டும் வித்தியாசமான சுழற்சி. அங்க வந்து மார்வாடி குஜராத்தின்னு தன் இனத்துக்காக சிந்திக்கிறாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குடும்பத்தை சிந்திக்கிறாங்க. இந்த பணக்காரன் பின்னால் பத்து பேர், பைத்தியக்காரன் பின்னால் பத்து பேர் என்று பாடிய வைரமுத்துவே இன்று ஒரு பணக்காரன் பின்னால் சுத்திட்டு இருக்காரு. அப்படிதான் இங்க இருக்கிற சமுதாயமும் இருக்கே தவிர சிந்திச்சு பார்த்து நல்லவங்க கெட்டவங்க, இவங்களுடைய வரைவு திட்டத்தில் என்ன இருக்கிறது, எதை செய்ய போகிறார்கள், இதனால் இந்த மக்களுக்கு என்ன பயன்னு சொல்றதுக்கு இங்க வந்து யாரும் இல்லை. தமிழ் தேசிய போன்ற இயக்கங்கள் சொல்றது குறைஞ்ச பேருக்கு போகுது. குறைஞ்சபட்சம் ஞானிகள் இதை கலந்துரையாடுகிறார். தமிழகத்தில் மட்டும், இந்திய ஒன்றியத்தில் ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாருக்குமே பிஜேபி வேறு காங்கிரஸ் வேற தெரியும். ஆனா ஜிஎஸ்டி பில் டிராஃப்ட் பண்ணது, வரைவு திட்டம் பண்ணது காங்கிரஸ். இதே இது உதய் மின் திட்டத்தை வரைவு திட்டம் பண்ணது காங்கிரஸ். இதே இது எல்லா இப்ப இருக்கிற புதிய கல்விக் கொள்கை இப்ப வரைவு திட்டம் பண்ணது காங்கிரஸ். அதுல சிறு சிறு திருத்தங்கள் தான் பிஜேபி பண்ணியிருக்கு. மற்ற எல்லாமே காங்கிரஸ் வரைவு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர இவர்கள் கூட்டாட்சி முறையில எல்லார்கிட்டையும் நாடாளுமன்றங்களில் இதை பற்றி பெரும் விவாதங்களை நிகழ்த்தி எந்த முடிவு எடுக்கல. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கருத்துக்களை நீங்க வந்து பத்திரிகையில ஒரு பெட்டி செய்தி போடுவாங்க. ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கொடுத்துட்டு எல்லா பத்திரிகையிலும் ஒரு பெட்டி செய்தி போடுவாங்க. இந்த பாலிசி பத்தி நீங்க எல்லாம் ஒரு கருத்து இமெயில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. அதை யாரும் படிக்கவும் மாட்டோம், யாரும் அனுப்பவும் மாட்டோம். இது ஜனநாயக நாடான ஜனநாயக நாடாளுமன்றம் என்பது இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ அதை விவாதித்து விவாதிக்கிறது. நீங்க நாற்பது பேர் இருந்து என்ன, நானூறு பேர் இருந்தா என்ன, மாநிலத்திற்கு நாலு நல்லோர்கள் நல்லோர்கள் அனைத்தையும் தெரிந்து கற்றறிந்த நல்லோர்கள் இருக்காங்க, ஐயா போன்றவரை. அது போன்ற நல்லோர்களை தேடி பிடித்து நாலு பேர் போனா கூட இந்த மாநிலத்தின் நன்மை தீமை பற்றி பேசியிருப்பாங்க. இவங்க நாற்பது பேர் போய் யாரும் பேசுவதில்லை. தமிழுக்கு எதிரான வேலைகளை செய்வதற்கு உடந்தையாகிட்டு தான் எப்பவுமே வராங்க. அப்ப ஒற்றை ஆட்சி முறை இருந்தால் என்ன, கூட்டணி ஆட்சி முறை இருந்தால் என்ன, எந்த முறையும் இங்கே மனித இந்த தமிழ் இனத்திற்கு நன்மை செய்வதில்லை. இதே கன்னடர்கள் காவிரி நீருக்காக அவ்வளவு பாடுபடுறாங்க. காவிரியில இருந்து வரும் தென்பெண்ணையா, மை பெங்களூர்ல இருந்து வரும் தென்பெண்ணையாறுல காவிரியுடைய அத்தனை களவும் களவு கழிவுகளும் கலக்குது. பெங்களூரோட கழிவு பூரா வருது. அந்த தண்ணியை கையில வைக்க முடியாது. அந்த தண்ணியை தான் வந்து இங்க நம்ம வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம், குடிநீருக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். கேரளால இருந்து அத்தனை கழிவு வருது இங்க. ஆனா இதை கேட்பார் இல்லை. காரணம் என்றால் என்ன, இந்த இந்த மண்ணின் மைந்தன் இல்லை, அவனுக்கு இந்த மண் மீது அக்கறை கிடையாது. இந்த மண்ணை எப்படியெல்லாம் சுரண்டி பிழைக்கலாம் அப்படிங்கிற திட்டம் போடுறதே முழு இதா இருக்கு. அப்ப இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் சிந்திக்கிற தலைவர்கள் உருவாகணும். இதை வந்து பிரபாகரன் ஐயாவும் நம்மாழ்வார் ஐயாவும் தெளிவா சொல்லுவாங்க. தலைவன் வருவான், அவன் எல்லாம் செஞ்சிருவான் அப்படின்ட்டு இருக்காதீங்க. கார்த்திகாவும் அதான் சொன்னாங்க, இருக்கக்கூடாது. எல்லாரும் தலைவனா உருவாகணும். நான் நாலு பேர்கிட்ட பேசினா நீங்க நாலு பேர்கிட்ட பேசணும். இங்கே படைக்கப்படுகிற பொருட்கள், இறைவனால் படைக்கப்படுற அனைத்துக்குமே வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் அறிவு ஞானத்தோட பிறக்கிறார்கள். இந்த அறிவு ஞானத்தை படுத்தி ஒரு புரட்சியை உருவாக்கணும். ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாக மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கணும்.
பொதுவாகவே ஒற்றை ஆட்சியா கூட்டணி ஆட்சியா கூட்ட கேட்கிறாரு போடுற இந்த கருத்தரங்கத்துல ஒற்றை மருத்துவம், ஒற்றை உடை, ஒற்றை உணவு, ஒற்றை மொழி, ஒற்றை தலைவர், இந்த மண்ணுக்கு தீங்கானது. இந்த ஒண்ணுன்னு வந்துட்டாலே அதுல பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு திட்டம் கொண்டு வராங்க, எவ்வளவு பணம் போட்டோம், அது யாருக்கு போய் சேர்ந்துச்சு அப்படிங்கிறதே தெரியாம வீடுதோடு வீடுதோறும் மருத்துவங்கிறாங்க. வீடுதோறும் நீங்க என்ன மருத்துவத்தை கொண்டு போனேன், தமிழில் மரபுகள் மரபுல மருத்துவமே இல்லையா? வீட்டில் நம்ம எல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே மருந்து வாங்கி தான் இது பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சளி காய்ச்சல்னாலே வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கும் ஒரு குழந்தைக்கு, அதில் இருக்கிற பொழுது சீரகம், மிளகு, திப்பிலி, ஏலக்காய் எதையாவது வச்சு தூதுவளை இது மாதிரி ஆடாதோட ஏதாவது வச்சு கொடுப்போம். இப்போ வீடு வீட்டுக்கு மருத்துவர், எந்த வீட்டுக்கு போனீங்க, யாருக்கு வைத்தியம் பார்த்தீங்க? இதுல வேற என்ன அப்படின்னா, இந்திய மருத்துவ சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, அது பிரிட்டிஷ்கார கொஞ்சம் நாணயமானவனால அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல போட்டுட்டு போயிட்டான். என்ன அப்படின்னா, ஐம்பத்தோரு நோய்களுக்கு ஆங்கில மருத்துவத்தில் தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழராக இருப்பவரும் தமிழ் மருத்துவ மருத்துவத்தை கைவிட்டு விட்டனர். நம்ம மருத்துவம் குணமாகும், அந்த மருத்துவத்தை தொட்டு பார்க்க ஆட்சியாளர்களால எல்லாத்துக்கும் பெரிய பயம் பயம் நம்ம மருத்துவத்தை சீண்டுவார் இல்லை. அப்ப எல்லாமே ஒற்றை முறை. ஒற்றை முறையில தான் ஊழல் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். வீடு தேடி மருத்துவம்னா யார் வீட்டுக்கு போச்சு, யாருக்கு என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன மருந்து கொடுத்தது, எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க போலியானது தான் இருக்க வாய்ப்பு. அப்போ ஒரு அரசாங்கம் திட்டம் தீட்டும் போதே அதுல ஊழல் செய்வதற்காக ஒற்றை முறையை திணிக்கிறார்கள். இதுதான் பண்ணணும், இதுதான் நடக்கணும், இதை பெரிய சாதனையா பேசுறான். வேதனை இது, ஊழல் தான் இது முழுக்க முழுக்க. ஏன் நல்ல ஒரு வைத்தியம் பார்க்கறதுக்கு நம்ம கிட்ட தொழில்நுட்பம் இல்லையா? அதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போக முடியாது. ஒரு பள்ளி பள்ளி குழந்தைகள்கிட்டயே சிறு சிறு நோய்களுக்கு இருக்கிற மூலிகைகளே அங்கேயே ஒரு மூலிகை தோட்டம் வைத்து இந்த மூலிகை சளிக்கு கேட்கும், இந்த மூலிகை காலை கேட்கும் அப்படின்ட்டு. இதுக்கு நடுவில் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஒரு தமிழ் தேசிய பேரியக்க தம்பி தான் வந்து வெற்றி செல்வன் சொல்லி சூலூர்ல ஒரு நாள் இரவு பெரும் மழை பெய்து கொண்டிருக்கிறது, எட்டே முக்கால் மணி. அந்த சமயத்தில் எனக்கு ஃபோன் செய்கிறாங்க. ஒரு வாரம் வந்து என் குழந்தை உடல் நலம் சரியில்லாமல் இருக்குது, ரொம்ப காய்ச்சல். நான் வந்து ஆடாதோட மணப்பாக கொடுத்துட்டேன், தாளு சாதி சூர்ணம் கூப்பிட்டேன் கொடுத்தேன், மகா சுதர்சன மாத்திரை கொடுத்தேன், எதுவுமே என் குழந்தைக்கு இது பண்ண முடியும் கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ணலாங்க அப்படின்ட்டு. எட்டே முக்காலாச்சும் இப்போ கூப்பிட்றீங்களா? சரி, ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைக்கு என்றைக்கு காய்ச்சல் ஏற்பட்டது அந்த நாள் சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது சோதிடமும் மருத்துவம்னு ஒரு சுவடி நூல், அந்த நூலை நான் வந்து வா பிரிக்கிறேன், படிக்கிறேன். படிக்கும்போது பார்த்தா அந்த குழந்தைக்கு இருபத்தெட்டு நாள் வந்து சுரம் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ அந்த சுரம் இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக நம் பாமரர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, விடாத சுரத்திற்கு விஷ்ணு கிராந்தி அப்படின்னு சொல்லி. அந்த விஷ்ணு கிராந்தி வந்து என்கிட்ட மருந்துக்காக இருந்தது. எட்டே முக்கால் மழை மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ அந்த சமயங்களில் ஸோ எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல. அப்போ சொன்னப்போ நான் ஒரு போர்ட்டர் ஸ்விக்கி மாதிரி ஆப்பில் நான் ஆர்டர் பண்ணுறேன், நீங்கள் கொடுத்துடுங்கன்னு சொல்லி அப்போ அந்த ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு, இந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு. சரி கொடுத்து அனுப்பிச்சுட்டேன். உடனே நின்றுச்சு. காலையில் அந்த குழந்தை பள்ளிக்கு போயிடுச்சு. ஏழு எட்டு நாள் நிற்காது. ரொம்ப எளிமையான விஷயம். விஷ்ணு கிராந்தின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. காலில் மிதிப்பட்டு இருக்கும். ஏன் இந்த அறிவு தமிழனுக்கு பல்லாயிரம் வருஷமான கடந்த அறிவை பயன்படுத்தக்கூடாதா? தமிழ் நூட்கள்ல இல்லையா? சித்த மருத்துவ பாடம்னே தமிழ்ல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் அந்த புத்தகங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது சித்த மருத்துவ பாடம். தமிழ் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்திருக்கும் எழுபத்தி ஐந்து வரைக்கும். அதற்கு அப்புறம் இல்லை. நான் படித்த காலகட்டத்தில் கூட பிட்டுக்கு மண் சுமந்த படலம் அப்படின்னு, பிட்டிடுவேன் உனக்கென்றால் அதற்கிசைந்து சுப்பிட்டில் உதிர்ந்தவளாம் இட்டிடுவாய், அது முந்த தின்று நான் கட்டிடுவேன் நின்னுடைய கரை என்றார் கரையில. ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து ஒரு இறைவனை எப்படி உதவி செய்யறான் அப்படிங்கிறது தான் அந்த கதை. அவ்வளோ அருமையா தமிழ் இருந்தது. ஆனால் இன்னைக்கு தமிழில் கூட ஒரு கடிதம் எழுத கூட தெரியாத ஒரு சமுதாயத்தை உருவி உருவாக்கி விட்டு பெருமைப்படுகிறோம், நாங்கெல்லாம் கல்வி கற்றுட்டோம். இது கல்வியே கிடையாது, கல்வி கிடையாது. கல்வினா மண்ணின் மீதும் மக்களின் மீதும் மொழியின் மீதும் சக உயிர்களின் மீதும் அன்பும் கருணையும் சீவகாருண்யத்தை உருவாக்குவதே கல்வியின் தலையாயப்படி. அப்ப எதை உருவாக்கி வைத்தீர்கள்? அடிமைகளை உருவாக்கி வைத்தீர்கள். இதற்கு ஒற்றை ஆட்சி முறை தான் வசதி, அதற்கான சட்டத்திட்டம். மோடி வந்தாருன்னா அவர் எல்லாம் செஞ்சிருவாரு அப்படிம்பாரு. ஆனா மோடினால ஒரு பிரஸ் மீட்டிங் கூட அவர் பதினைந்து வருடங்களாகி கூட இன்னும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த முடியல. அதே தான் விஜய்னு ஒருத்தர் அரசியலுக்கு வராரு, அவருக்கு உலகத்துல எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி அவருடைய தொண்டர் படையெல்லாம் பேசுது. அவருக்கு வயசு ஐம்பதுக்கு பக்கம் ஆக போகுது. ஆனா அவர் இது நாள் வரைக்கும் பல புயல்கள், பல பேரிடர்கள், பல துன்பங்கள்ல தமிழகத்திற்கு ஒரு நாள் கூட வீட்டை விட்டு வெளியே வந்ததில்லை. ஏன்? தன் தாய் தகப்பனுக்கு சோறு போட்டதில்லை, தன் கட்டிய மனைவிக்கு குழந்தைக்கு போடவில்லை. இவர் வந்தா இந்த மாநிலத்தை தூக்கி நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்களாலே மிகப்பெரிய பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு திடீர்னு ஞானம் பிறந்துருமா? ஒருத்தர் ஞானி வந்து ஞானி ஆயிடுவாங்களா? ஏன் அப்படி பண்ணுது அப்படின்னா இந்த ஒற்றை தலைமை தான். அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் எல்லாம் பண்ணுவார், அவருக்கு எல்லாமே நல்லதுதான் பண்ணுவார் அப்படின்ட்டு மக்களை நம்ப வைக்க ஒரு ஊடகம். நியூசிலாந்தில் பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஒன்றரை வருடம் முன்பு ஒரு பெண் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருடங்களில் அவர்கள் தேர்தல் தேர்தல் அதிகாரத்தின் மூலமாக வெற்றி அடைந்து அருமையாக ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா இங்கே ஊடகங்கள்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஒற்றை ஆளின் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் சொல்றதுக்கு மட்டும்தான் எல்லா ஊடகங்களும் செய்யும். இங்க இருக்கிற இளம் தலைவர்களோ இங்க இருக்கிற நல்லோர்களையோ இந்த சமுதாயத்துக்கு அறிமுகப்படுத்தாது. நம்ம தான் சொல்லணும், கார்த்திகா வந்து ரொம்ப தமிழ் பற்றுள்ளவங்க, தமிழ் மேல் அக்கறையும் பாசமும் அன்பு உள்ளவங்க, எல்லா உயிரையும் சம உயிராக கருதுறவங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லிக்கணும் ஒருத்தர் ஒருத்தரை தவிர எந்த ஊடகங்களும் இது போன்ற நல்லோர்களை வெளியூருக்கு அருமைப்படும். அதுங்கேயும் ஒற்றை முறை தான், ஒருத்தர் தான் தலைவர். இங்க வந்து வேற யாரும் தலைவராக இருக்கக்கூடாது, அவசியமே இல்லை. இமயம் சரவணன் இருக்காருன்னா சிறு வயது முதற்கொண்டு போராடி இருக்காரு. எத்தனை போராட்டங்கள், எத்தனை வழக்குகள், எத்தனை பிரச்சனை, எல்லாத்தையும் இழந்து எல்லாத்தையும் இழந்துட்டார். இப்போதான் திருப்பி வாழ்க்கையை உருவாக்கிட்டு வர்றாரு. அப்பேற்பட்ட ஒரு நபரை ஒரு ஊடகங்கள் கூட இது போன்ற ஒரு நபர் இருக்கான்னு வெளியில காமிக்கிறது இல்லை. காரணம் என்ன? ஒற்றை ஆட்சி முறை. இந்த ஒற்றை ஆட்சி முறை வந்து மிகப்பெரிய தவறானது. அதை இந்திய ஒன்றியம் சிறப்பாக மார்வாடிகளும் குஜராத்திகளும் நல்லா வாழ்றதுக்காக செய்து இதை உணராத மக்கள், இதை உணர்ந்த ஒரே ஒரு மாநிலம் வந்து தமிழகம் மட்டும்தான். இப்போ தமிழகம் கொளுத்தி போட்ட விதையில கர்நாடகா கொஞ்சம் பிடிச்சிருக்குது, அடுத்து தெலுங்குல மாறும், அடுத்து கேரளா வரணும். என்னுடைய விருப்பம் என்னன்னா, இந்த உணர்வை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கேரள தோழர்கிட்டையும் நம்ம கர்நாடக தோழர்கிட்டையும் தெலுங்கு நண்பர்கிட்டையும் நம்ம சொல்லி புரிய வைக்கணும். பொதுவாகவே ஏன் புரிய வைக்கணும் அப்படின்னா, இந்திய ஒன்றியம்ங்கிற பேர்வையில் ஒற்றை முறையில் எப்படி நம்மளை எல்லாம் சுரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உணர வச்சுட்டாலே நம்ம நினைக்கிற காரியம் எல்லாம் எளிமையாக முடிஞ்சிடும். அதற்காகவே இந்த கருத்தரங்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கணும். ஒற்றை தலைமை என்பது இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் கேடு. வாய்ப்பளித்த நல்லுள்ளலுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.